பாஜக
கால அவகாசத்தை கூட்டாம எப்படி தேர்தல் நடத்தினா ஓட்டு சதவீதம் குறையும்? இது யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
இல்ல, ஓட்டெல்லாம் இது ஒன்றும் குறையாது. யார் யாருக்கு தகுதியானவர்கள் ஓட்டுல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு கொடுத்து சதவீதம் குறையும்னா முன்னாடி இறந்து போனவங்க 20 வருஷமா இறந்து போனவங்க பேர் இருக்கிறதுனால நீங்க வந்து அது பட்டியல் பெருசா இருக்குன்னு நினைக்கிறீங்க. 20 வருஷமா எல்லாரும் நீங்க எல்லா பூத்லயும் போய் பாத்தீங்கன்னா இறந்து போனவங்க கண்டிப்பா இருப்பாங்க எல்லா பூத்லயும். அதெல்லாம் தான் எடுக்கிறாங்க. அதனால இந்த லிஸ்ட் டிராஃப்ட் லிஸ்ட் வந்த அப்புறம் தான் தெரியும் இதோட உண்மைத்தன்மை என்னன்றது தெரியும். இது வந்து டைம் இன்னும் நிறைய கொடுக்கலாம், இன்னும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒன்றும் இன்னைக்குள்ள நீங்க வந்து 9ஆம் தேதிக்குள்ள டிராஃப்ட் ரோல் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒன்றும் ஜனவரி மாதம் வந்து தேர்தல் கிடையாது. தேர்தல்ன்றது ஏப்ரல் மேல தான். அதனால டைம் இருக்கு, டெஃபினட்டா எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும்.
மெட்ரோ ரயில் திட்டம், மற்றபடி இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்ன அந்த சமஸ்கிருத மொழி, இதுக்கு எதிராக உங்க கருத்து இருக்கு. சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவு பண்றாங்க.
என்னுடைய கருத்து நான்
கார்த்திக் சிதம்பரம் அவருடைய கருத்து வந்து திமுக தலைவர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, எனக்குன்னு சிந்தனை இருக்கு. நான் சிந்திச்சு என்னுடைய சிந்தனையில என்ன வருதோ அதை யோசிச்சு தான் என் கருத்தை சொல்றேன். எனக்கென்று நான் படிக்கிறேன், சிந்திக்கிறேன், கருத்து சொல்றேன்.
தமிழக அரசியல் கட்சிகளை வந்து
2026ல மும்முனை போட்டி நிலவுமா சார்? எந்த மாதிரி தேர்தல் களம் இருக்கும்?
மும்முனை மட்டும் எதுக்கு பாவம் சீமான் ஏன் கழிக்கிறீங்க? அவர் ஒரு அரை முனையாக கொடுங்க அவருக்காவது. அவர் வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காரு நேற்று, ஒரு அரை முனையாக அவருக்கு கொடுக்கணும். 3.5 முனைன்னு வச்சுங்க, 3.5 முனை போட்டியா இருக்கலாம். போக போக தான் தெரியும் எப்படி இருக்கும். காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். ஆனால் போக போக தான் தெரியும்.
செங்கோட்டையன் அடுத்து அடுத்து பல அதிமுக சேர்ந்த பல பேர்கள் அடிபடுது சார். அடுத்தடுத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல எனக்கு தெரியும். பாருங்க, ஒரு கட்சியிலிருந்து அவர் விலகி இன்னொரு கட்சிக்கு போறார். அவர் இருந்த கட்சியிலிருந்து விலகினது அந்த கட்சிக்கு பலவீனம், போய் சேர்ந்த கட்சிக்கு பலம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா 10 முறை 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் வந்து தமிழ்நாடு அரசியல் நல்லா அனுபவமிக்கவர். அதை நான் முழுமையாக ஏற்றுக்கிறார்.
தமிழக அரசுகளை வந்து பாஜக வந்து கையாளுதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழக மக்கள் விழித்திருக்கணும்னு சொல்லி.
தமிழக மக்களை ஒன்று தெரிஞ்சுங்க, நானும் பல ஊருக்கு போறேன், பல பேர்கிட்ட பேசுறேன். தமிழக மக்களுக்கு வந்து பாஜகவை நிராகரிக்க வேண்டும், பாஜகவை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல்.
ஆனா அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு, பீகார்ல வந்துட்டு காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சு அதே மாதிரி 2026 தமிழகத்துல அடையும் அப்படின்னு ஒரு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்ல. அவர் 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்கார். அவரே போட்டிட்டு 2 முறை தோல்வி அடைந்திருக்கிறார். இந்த முறை எனக்கு பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒன்றும் பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் இருக்காது.
மீண்டும் அண்ணாமலை வந்து தமிழக பாரதிய ஜனதா தலைவராக வந்தா அவருடைய வாய்ப்பு எப்படி சார்?
எனக்கு அவங்க கட்சி யாரை வேணா ஆக்கலாம், அவங்க அவங்க அது அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய இது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட சித்தாந்தத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க ஏ போட்டாலும் சரி, பி ஏ போட்டாலும் சரி, அந்த கட்சி சித்தாந்தத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான்.
அரசியல் கட்சி தலைவர்கள் மேல வந்து பல்வேறு முறைகேடு புகார்கள் வந்து அந்த கட்சி முடிவடைகிற டயத்துல வருது. அதை எப்படி சார் பாக்குறீங்க? அரசியல் கட்சி புகார்கள் வந்து இந்த ஊழல் பண்றது இந்த மாதிரி கட்சிகள் முடிவடையும் போதுதான் வந்து குற்றச்சாட்டு எழுந்து வர்றதா சொல்றாங்க.
தெரியல, குற்றச்சாட்டு வைக்கிறவங்கள தான் நீங்க கேட்கணும்.